ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அனலில் வீழ்ந்த மலர் நாவல் பகுதி இரண்டு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வெண்மலரின் அப்பா சுந்தர் கோவிந்தன் தன் நண்பன் ராமலிங்கத்தின் முன்னால் அமர்ந்திருக்கும் போது அவரால் ராமலிங்கத்தை ஏறிட்டு கூட பார்க்க முடியவில்லை. தலை குனிந்தபடியே அமர்ந்திருந்தவர், டேய், இந்த ஊரும் என்னுடைய உறவினர்களும், ஏன் என்னுடைய அம்மாவும் மனைவியும் மகளும் கூட நான் இப்பவும் ஒரு கோடீஸ்வரன் தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா பிசினஸ் லாஸ் ஆயிடுச்சு. கோடிக்கணக்குல கடன் வேற வாங்கி வச்சிருக்கேன். என்னுடைய சொத்தை எல்லாத்தையும் வித்தா கூட கடன் அடையாது. இப்படி ஒரு நிலைமையில தான் என்னுடைய ஒரே மகளுடைய கல்யாணத்தை நடத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கேன். உனக்கு தெரியாததில்ல, இந்த கல்யாணம் பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவானது. அஸ்வினுக்கு மலர்னா உயிர், மலருக்கும் அப்படிதான். அதனாலதான் என்னுடைய தங்கச்சி மலர பதிமூணு வருஷம் முன்னாடியே பொண்ணு கேட்டா. ஆனா எனக்கு இந்த சம்பந்தத்துல கொஞ்சமும் விருப்பம் இருக்கல. உனக்கு தெரியும்ல என் தங்கச்சிய பத்தி, சரியான பணப்பே. என்கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஆசைப்பட்டுதான் என் பொண்ணு பொண்ணு கேக்குறான்னு முடியாதுன்னு சொல்லிட்டேன். அண்ணா நீ மலர்கிட்ட கேளு, அவ சரின்னு சொன்னா மட்டும் போதும், அவளுக்கு அஸ்வினை ரொம்ப பிடிக்கும், அஸ்வினுக்கும் அப்படிதான் அப்படின்னு சொல்லி சொன்னா. நானும் மலர்கிட்ட கேட்டேன், அவ யோசிக்கவே இல்லை, ஆமாப்பான்னு சொல்லிட்டா. இப்ப மலருக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது. இனி எத்தனை வருஷம் கழிச்சு கல்யாணத்தை நடத்த நினைச்சிட்டு இருக்க? அவளுக்கு இருபது வயசு ஆகும் போதே கல்யாணத்தை நடத்தி வைன்னு நான் சொன்னேன், நீ கேட்கல, திரும்பவும் காலத்தை கடத்திட்டே போறேன்னு எங்க அம்மா என்ன சும்மா குடஞ்சிட்டே இருக்காங்க. அவங்கள பத்தி உனக்கு தெரியும்ல, அவங்களுக்கு என்ன விட என் தங்கச்சியை தான் ரொம்ப பிடிக்கும். என் காசு பணம் எல்லாம் என் தங்கச்சிக்கு போய் சேரணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. இப்படி இருக்க அவங்க கிட்ட என் பிசினஸ் லாஸ்ல போகுது, இப்ப என்னால கல்யாணத்தை நடத்த முடியாது, கொஞ்ச நாள் போகட்டும்னு சொல்லி சொன்னா அவ்வளவுதான். அவங்க ஒரு தினத்தந்தி மாதிரி, அவங்க கிட்ட சொன்னா ஊருக்கே சொன்ன மாதிரி போய் தங்கச்சி கிட்ட சொல்லிடுவாங்க. அப்புறம் அவ இந்த கல்யாணத்தையே நிப்பாட்டிடுவா. மலரும் அஸ்வினும் காதலர்கள். இல்லைன்னா போனா போகட்டும், கல்யாணம் நின்னா நின்னுட்டு போட்டும், வேற நல்ல பையனா பாத்துக்கலான்னு நானும் பேசாம இருந்திருப்பேன். மலருடைய முகத்தை பார்க்க வேண்டாமா? அஸ்வின் என் தங்கச்சிக்கு ஒரே பையன், அதனாலேயே அவன் அம்மா பிள்ளை. என் தங்கச்சி பேச்சுக்கு மறு பேச்சே பேச மாட்டான். என்னடா இது லவ்வர்ஸ்னு சொல்ற, அப்புறம் அம்மா பேச்ச கேட்டுட்டு காதலிய வேண்டான்னு சொல்லிடுவானா? ஆமாடா, உனக்கு அஸ்வினை பத்தி தெரியாது, அவன் ஒரு சாது. அவன் மலர காதலிக்கிறான்னு சொல்லி சொல்லும் போது என்னால நம்பவே முடியல. என் தங்கச்சியும் அம்மாவும் பேராசை பிடிச்சவங்க தான். ஆனா பாவண்டா அஸ்வின் மலர் மேல உயிரையே வச்சிருக்கான். அதனாலதான் என் நிலைமை வெளியில தெரியறதுக்கு முன்னாடி இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறேன். கல்யாணம் முடிஞ்சிட்டா என் பாதி பாரம் குறைஞ்சிடும். அதுக்கப்புறமா என்னுடைய முழு கவனமும் பிசினஸ்ல தான் இருக்கும். விட்ட இடத்தை பிடிச்சிடுவேண்டா, கடனையும் அடைச்சிடுவேன், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா இப்போ எனக்கு தோள் கொடுக்க யாராவதெல்லாம் வேணும்டா.
எனக்கு நீதான் ஹெல்ப் பண்ணணும். டேய், நீ என்கிட்ட வந்து இப்படி கெஞ்ச வேண்டிய அவசியம் என்னடா இருக்கு? எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, அதை எனக்கு குடுன்னு உரிமையா கேட்க வேண்டியது தானே? அனல்வேந்தனின் அப்பா கூற, அது எப்படிடா உரிமையா கேட்க முடியும்? என்கிட்ட காசு பணம் இருக்கு, இன்னைக்கு என்னால காசை புரட்ட முடியல, உன்கிட்ட கேட்கலாம், ரெண்டு நாள் கழிச்சு அந்த காசை நான் திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட போறேன். ஆனா என் நிலைமை அப்படி இல்ல. இப்ப நான் உங்ககிட்ட இருந்து வாங்குற காசை என்னால உடனே திருப்பி தர முடியாது. ஆனா நான் கண்டிப்பா திருப்பி கொடுப்பேன். அது எப்போன்னெல்லாம் சொல்ல முடியாதுடா. அப்படி இருக்கும்போது என் நிலைமையை சொல்லிதானே நான் உங்ககிட்ட காசு கேட்கணும், அதுதானே முறை. நீயும் என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு கடன் தரணும், அதுதான் சரி. உன்கிட்ட சொல்ல என்னடா, நம்ம அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உதவி கேட்டதுக்கு அப்புறமா ஆறாவதா தான் நான் உன்கிட்ட வந்து நிக்கிறேன். அஞ்சு பேரும் முதல்ல கடன் தர்றதா சொன்னாங்க. ஆனா என் நிலைமைய சொன்னதுக்கு அப்புறமா சாரிடா, நீ ஒரு வாரத்துல இல்ல ஒரு மாசத்துல இந்த காசை திருப்பி தர்றேன்னா நாங்க தர தயாரா இருக்கோம். அப்படி முடியாதுன்னா சாரிடா, எங்களுக்கு இது பிசினஸ்ல போட்டு எடுக்க வேண்டிய காசு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் உன்கிட்ட என் நிலைமைய முதல்லயே சொல்றேன். வெண்மலரின் அப்பா கூறியதை கேட்டு அனல்வேந்தனின் அப்பாவின் முகம் வாடி போனது. டேய், நீ பேசுறத கேட்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்குடா. அஞ்சு பேருக்கு அப்புறமா தான் உனக்கு என்னுடைய நினைவு வந்ததா? இல்ல என்னை விட அந்த அஞ்சு பேர் தான் உனக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸா? நீ முதல்ல என்கிட்ட தானடா வந்திருக்கணும். இந்த அஞ்சு பேர்கிட்ட உன் நிலைமைய சொல்ல வேண்டிய அவசியமே இருந்திருக்காதே. நீ உன் அம்மாவை பத்தி பயப்படுற. இந்த அஞ்சு பேரு நீ காசு இல்லாதவன்னு ஊர்ல சொல்லிட்டா உன் தங்கச்சி காதுல போய் அது விழுந்துடும்ல, கல்யாணம் நின்னு போயிடும்ல. இல்லடா, அவங்க அப்படிப்பட்டவங்க இல்ல. காசு கொடுத்து உதவாட்டியும் காலை வர மாட்டாங்க. அந்த நம்பிக்கையில தான் போய் கேட்டேன். அவங்க மேல இருந்த நம்பிக்கை என் மேல உனக்கு இல்லாம போச்சேடா. அதை நினைக்கும் போது எனக்கு வேதனையா இருக்கு. நீ என்கிட்ட இல்லடா வந்திருக்கணும். அதை கேட்டதும் அமர்ந்திருந்த வெண்மலரின் அப்பாவின் விழிகள் நிறைந்து விட்டது. சட்டென்று எழுந்து வந்து தன் நண்பனை கட்டி கொண்டார். இல்லடா, மலருக்கு கல்யாணம் நிச்சயமானது தெரியாம நீ அவளை உன்னுடைய மருமகளாக்கிக்க ஆசைப்பட்டு என்கிட்ட ரெண்டு வருஷம் முன்னாடி பேசின இல்லையா, அது என் மனசுல அப்படியே இருக்குடா. அவளுக்கு மட்டும் கல்யாணம் நிச்சயமாகாம இருந்திருந்தா நீ கேட்டதும் ஓகே சொல்லியிருப்ப. ஆனா என்னடா பண்ணட்டும்? டேய், அதுல ஊன் தப்பு என்னடா இருக்கு? கல்யாணம் நிச்சயமான பொண்ணுன்னு தெரியாம பொண்ணு கேட்டது ஏன் தப்பு தானே? அதுவும் நான் சும்மா எல்லாம் வந்து பொண்ணு கேட்கலடா. என் மகன் அனல்வேந்தனை பத்தி உனக்கு தெரியும். அவன் கொஞ்சம் அப்படி இப்படி நடந்துக்கிறான். அதனாலேயே அவனுக்கு ஏத்த ஒரு பொண்ணு அமைய மாட்டேங்குது. அவனை பத்தி நான் கவலைப்பட்டு உன்கிட்ட பேசும்போது அவனுக்கு என்னடா, அவன் ராஜான்னு நீ மட்டும்தான் சொன்ன. அந்த நம்பிக்கையில தான் உன்கிட்ட கேட்டேன். டேய், நான் பொய் சொல்லலடா. உண்மையிலேயே அனல்வேந்தன் வேந்தன் தான். அவனுடைய அழகுல மயங்கி பெண்கள் அவனை சுத்தி வட்டம் அடிச்சா அவன் என்னடா பண்ணட்டும்?
ஆனாலும் அவன் தப்பானவன் எல்லாம் இல்ல, அது எனக்கு தெரியும். மலருக்கு மட்டும் கல்யாணம் நிச்சயமாகாம இருந்திருந்தா என்னுடைய சாய்ஸ் அனல்வேந்தன் தான். ஆனா நீ மலர பொண்ணு கேட்கும் போது நானும் அனலை தப்பா நினைச்சிட்டுதான் மலர உன் வீட்டுக்கு மருமகளா அனுப்ப தயங்குறேனோன்னு நீ என்ன தப்பா நினைச்சிட்டியோன்னு நினைச்சுதான் உன்கிட்ட உதவின்னு வந்து கேட்க ஒரு தயக்கம். அதுவும் மலருடைய கல்யாணத்துக்குன்னு சொல்லி உன்கிட்ட காசு கேட்க ரொம்ப தயக்கமா இருந்ததுடா. டேய், நான் ஒன்னும் தப்பாவே நினைக்கல, நீதான் தேவையில்லாம மனசுல எதை எதையோ போட்டு குழப்பிட்டு இருக்க. திரும்ப வந்து தன் இருக்கையில் அமர்ந்த வெண்மலரின் அப்பா, இங்க பாருடா, முதல்ல மலர் கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறமா நானும் நீயும் சேர்ந்து அனல்வேந்தனுக்கு நல்ல பொண்ணா தேடி கண்டுபிடிப்போம். கண்டிப்பா நல்ல ஒரு பொண்ணுதான் உன் வீட்டு மருமகளா வருவா. ரொம்ப நன்றிடா, நீ இப்படி பேசும்போது மனசுக்கு எவ்வளவு ஆறுதலா இருக்கு தெரியுமா? இருவரின் உரையாடலையும் கேட்டபடி அமைதியாக வந்து நின்று கொண்டிருந்த அனல்வேந்தனின் இதயத்தில் இடி வீழ்ந்தது போல் இருந்தது. அந்த பூலான் தேவியை எனக்காக அப்பா பொண்ணு கேட்டாரா? அவ எனக்கு மனைவியா? தாங்காதுடா சாமி. ஆனாலும் நம்ப முடியலையே, இவ கூட காதலிக்கிறாளா? அதுவும் பதிமூணு வருஷ காதல். இப்ப இவளுக்கு இருபத்தஞ்சு வயசுன்னு அங்கிள் சொல்றாரு. அப்படி பார்த்தா பன்னிரெண்டு வயசுல இருந்து காதலிக்கிறா. டீப்பான காதல் போல. அதனாலதான் ஃபெமினிஸ்ட்னு ஒரு முகமூடியை எடுத்து போட்டுக்கிட்டு எவனையும் கிட்ட நெருங்க கூட விடல போல. என்ன ஆனாலும் என்னுடைய தலை தப்பிச்சு. நிம்மதி பெருமூச்சு விட்டான் அனல்வேந்தன். அப்போதுதான் அவனது அப்பா அவனை கவனித்தார். அனல், நீ வந்துட்டியா? என்னடா இன்னும் காணோமேன்னு யோசிச்சேன். வாப்பா, வந்து இதுல எல்லாம் சைன் பண்ணு, அங்களுக்கு கொஞ்சம் காசு தேவைப்படுதாம் என்று கூறி சில பத்திரங்களை அவனிடம் நீட்டினார். என்ன ஏது என்று ஒரு வார்த்தை கூட கேட்காமல் அதை வாங்கி அப்பா காண்பித்த இடங்களில் எல்லாம் கையெழுத்திட்டு கொடுத்தான் அனல்வேந்தன். தன்னை நல்லவன் என்று நம்பும் நான்கு ஐந்து பேரில் ஒருவர் அல்லவா, இவர் தலை குனியலாமா என்ற எண்ணம் மட்டுமே அவன் மனதில் இருந்தது. பத்திரத்தை வெண்மலரின் அப்பா கையில் கொடுத்த அனல்வேந்தனின் அப்பா, டேய், நாளைக்கே இதை கொண்டு போய் பேங்க்ல கொடு, நான் காலையிலேயே மேனேஜருக்கு போன் பண்ணி விஷயத்த சொல்லிடுறேன். உனக்கு எவ்வளவு காசு தேவைப்படுதோ அவ்வளவையும் வாங்கிக்க, வேற யார்கிட்டையும் போய் நிக்காத. மேல காசு தேவைப்பட்டா கூட தயங்காத, நான் இன்னும் உயிரோட தான் இருக்கேன், அதை மறந்துடாத, என்கிட்ட வந்து கேளு. மலரின் அப்பாவின் விழிகள் நிறைந்து விட்டது. ஆபத்துல உதவுறவன் தாண்டா உண்மையான நண்பன். இப்ப நீ மட்டும் தாண்டா எனக்கு உண்மையான நண்பனா இருக்க. அனைத்தையும் கேட்டபடி புன்னகையோடு அமைதியாக அமர்ந்திருக்கும் அனல்வேந்தனின் அம்மாவை பார்த்த மலரின் அப்பா, தங்கச்சி உண்மையிலேயே உனக்கு கூட ரொம்ப பெரிய மனசுமா. இந்த மாதிரி நேரத்துல ராமன் எனக்கு ஹெல்ப் பண்ணும் போது நீயாவது தடுப்பேன்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனா நீ கூட தடுக்கலையேமா. தங்கச்சின்னு உரிமையா நீங்க என்ன கூப்பிடுறீங்க. ஒரு அண்ணனுக்கு உதவி பண்றது எந்த தங்கச்சி நான் தடுப்பா? நீங்க எனக்கு அண்ணனே தான். இப்ப வேணா எங்க உதவி உங்களுக்கு தேவைப்பட்டிருக்கலாம், ஆனா இதுக்கு முன்னாடி உங்க உதவி எங்களுக்கு தேவைப்பட்டிருக்கு. நீங்க ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, அதெல்லாம் நாங்க மறந்துட முடியுமா என்ன? நீங்க சந்தோஷமா போய் மலருடைய கல்யாணத்தை நடத்துங்க. ரொம்ப நன்றிமா. ஆமாடா, கல்யாணம் எப்போ? அடுத்த மாசம் இருபதாம் தேதிடா.
இன்னும் முப்பது நாள் தானே இருக்கு. ஆமாடா, கல்யாண வேலையெல்லாம் தலைக்கு மேல இருக்கு. சரிடா, நீ போய் வேலையை பாரு. உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா தயங்காம அனலை கூப்பிடு, அவன் வந்து ஹெல்ப் பண்ணுவான். அவனும் ஃப்ரெண்ட்ஸும் சும்மா தானே இருக்காங்க. சிரித்தபடியே அனல்வேந்தனை பார்த்த மலரின் அப்பா, என்னப்பா ஏதாவது ஹெல்ப் தேவைன்னா கூப்பிடலாம்ல? கண்டிப்பா அங்கிள், வந்து ஹெல்ப் பண்ண நான் தயாரா இருக்கேன். தேங்க்ஸ்பா. அப்ப சரிடா, நான் போயிட்டு வரேன் என்று கூறி அவர் விடை பெற்றுக் கொண்டார். மலரின் அப்பா ஏதோ பேச்சுக்குத்தான் தன் உதவியை கேட்கிறார் என்றுதான் அனல்வேந்தன் நினைத்தான். ஆனால் மறுநாளே மலரின் அப்பாவிடமிருந்து அவனுக்கு அழைப்பு வந்துவிட்டது. நண்பர்களோடு மெரினாவில் அமர்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருந்தவனின் செல்போனுக்கு புது எண்ணிலிருந்து அழைப்பு வர அது மலரின் அப்பா என்று அவன் நினைக்கவில்லை. அழைப்பை ஏற்றவன் ஹலோ என்றான். அனல், நான் சுந்தர் அங்கிள்பா. அங்கிள் நீங்களா? என் நம்பர் அப்பா தான் கொடுத்தாரு. சொல்லுங்க அங்கிள், வீடு வரைக்கும் வர முடியுமாப்பா? ஒரு சின்ன உதவி தேவைப்படுது. இதோ வரேன் அங்கிள் என்றவன் அழைப்பை துண்டித்து விட்டு நண்பர்களை பார்த்தான். மலரின் வீட்டுக்கு செல்வதாக கூறினால் நண்பர்கள் தன்னை கேலி செய்வார்களோ என்று நினைத்தவன், டேய் ஒரு அவசரம்டா என்று கூறிவிட்டு மலரின் வீட்டிற்கு புறப்பட்டான். வீட்டை அடைந்தவன் தயங்கி தயங்கிதான் வீட்டிற்குள் வந்தான். நேற்று மலரோடு நடந்த மோதல் அவன் மனதில் ஒரு நெருடலாகவே இருக்கிறது. ஆனால் ஹாலில் மலரின் அப்பா மட்டும்தான் இருக்கிறார். அவனை கண்டதும் முகமலர்ந்தவர் வாப்பா என்றார். மலரின் கண்ணில் சிக்குவதற்குள் இங்கிருந்து சென்று விட வேண்டும் என்று நினைத்தவன், அங்கிள் ஏதோ ஹெல்ப்னு சொன்னீங்களே, வந்து முதல்ல உட்காருப்பா. அவன் வந்து அவர் அருகில் இருந்த இருக்கையில் அமர்ந்தான். சொல்லுங்க அங்கிள். ஆனால் மலரும் ஆண்டியும் என்னுடைய அம்மாவும் கோயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க வர லேட் ஆகும். எனக்கு காசு தர வேண்டிய ஒருத்தர் வீட்டுக்கு நான் இப்போ உடனே போயாகணும். இன்னொரு ஃப்ரெண்டு காசோட வீட்டுக்கு வர்றதா சொல்லியிருக்காரு. நீ இருந்து அந்த காசை வாங்கிட்டு உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுப்பா. இது கல்யாண வீடு, இங்க வைக்கிறது சேஃப் இல்ல. நாளைக்கு நான் வந்து அதை வாங்கி பேங்க்ல அடைச்சிடுறேன். ஓகே அங்கிள் என்று கூறும்போது, இத வீட்டுல இருக்கிற வேலைக்காரங்க யாருக்கிட்டையாவது சொல்லியிருந்தா கூட செஞ்சிருப்பாங்களே, அப்புறம் ஏன் என்கிட்ட சொல்றாரு என்று மனதில் நினைத்தான் அனல். பகுதி இரண்டு நிறைவடைந்தது. பகுதி மூன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.